அழுவாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரை எந்த கபரை கடந்து சென்றாலும் தாடிகள் நனைகின்ற அளவுக்கு அழுவார்களாம். கபரை பார்த்தாங்கனாலே தாங்க முடியாது. இன்னைக்கு நம்மெல்லாம் கபரை எத்தனையோ கபரிஸ்தான்லாம் கடந்து போறோம். கடந்து போ அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன துவா கூட நமக்கு நினைவுக்கு வராது. அந்த கபர்ஸ்தான் பக்கத்துல இடம் இருந்தா அந்த இடம் ரொம்ப கம்மியா சொல்றாங்க, சீப்பா சொல்றாங்க, அப்படி இடம் நினைவுக்கு வருமே தவிர கபர் குறித்தோ மன்னரை குறித்தோ மறுமை குறித்தோ அல்லாஹ்விடத்திலே எப்படி அடக்கப்பட்டார்கள், நம்மோடு எப்படி விளையாடிருப்பார்கள், எப்படி உலகத்திலே வாழ்ந்திருப்பார்கள் என்று ஒரு நிமிடம் சிந்தித்து கபரை நினைச்சு என்னைக்காவது உள்ளத்துல அழுகை வர வேண்டாம், கவலையாவது வந்திருக்கிறதா? கபரை கடந்து செல்லும் பொழுது இன்னைக்கு மாத்திரம் ஜனாசாவை கொண்டு போய் அடக்கம் போனா ஆண்கள் அடக்கிவிட்ட இடங்களிலே அங்கே விலை பேசக்கூடிய, அங்கே வியாபாரம் பேசக்கூடிய, அங்கே சிரித்து மகிழ்ந்து விளையாடக்கூடிய காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஜனாசாக்களிலே பங்கெடுத்து அடக்கம் செய்யக்கூடிய நேரத்திலே சிரித்து விளையாடக்கூடிய மக்களை பார்க்கிறோம். ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபரை கடந்தாலே எப்படி அழுவார்கள்? தாடிகள் நனைகின்ற அளவுக்கு அழுவார்கள். கேட்டார்கள் அவர்களிடத்திலே, உஸ்மான் அவர்களே, நீங்க என்ன கபூரை பார்த்தாலே ஏன் இப்படி அழுகுறீங்க? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன வார்த்தையை கவனியுங்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தோழர்களே, இந்த கபூர் தான் முதல் மனிதனுடைய வெற்றியா தோல்வியா என்று தீர்மானிக்கிற இடம். இந்த கபரிலே ஒரு மனிதன் வெற்றி அடைந்து விட்டால் அவன் மறுமையிலும் வெற்றி அடைந்து விடுவான். இந்த கபரிலே ஒரு மனிதன் தோல்வி அடைந்து விட்டால் அவன் நாளை மறுமையிலும் தோல்வி அடைந்து விடுவான். எனவே எப்பொழுதெல்லாம் எனக்கு கபரை நான் கடக்கிறேனோ அதையெல்லாம் பார்க்கிற பொழுது எனக்கு அந்த சிந்தனை வருகிறது, இந்த மண்டரையிலே நாம் ஜெயிக்க போகிறோமா தோற்க போகிறோமா என்பதை நினைத்துத்தான் நான் அழுகிறேன் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரிகளை, இன்றைக்கு எத்தனை மரண செய்திகள்! கடந்த வாரத்திலே ஒரே நாளிலே காலையிலே தந்தை மரணம், மாலையிலே மகன் மரணம். அந்த நாள் முழுக்க, 2 நாள் முழுக்க எவ்வளவு அந்த செய்திகளை அந்த சோகத்திலே நம்மை ஆழ்த்தியது. எவ்வளவு தூரம் அதை பத்தி பேசணும். ஒரே நாள்லங்க, காலையில அத்தாங்க, சாயந்தரம் மகன் மௌத்தா போனார். பாவம் குடும்பம், என்ன குடும்பம் இருக்கட்டும், அல்லாவுக்கும் அவர்களுக்குமான விசாரணை இருக்க.